J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. இதனுடைய விளக்கம் என்னவெனில், கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் காத்திருக்கும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். சிந்தனைக்கு: கோபம் நிர்மூடனை கொல்லும், பொறாமை புத்தி இல்லாதவனை அதம் பண்ணும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உமக்கு பயந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டு கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதபடி எங்களை காத்துக்கொள்ளவும், சாட்சியாய் வாழ்ந்து உம்முடைய அன்பை வெளிப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.